பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட மயிலாடுதுறை மதுவிலக்கு DSP சுந்தரேசனின் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்ய வலியுறுத்தி மயிலாடுதுறையில் பல்வேறு கட்சியினர், பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் மதுவிலக்கு டிஎஸ்பியாக பணியாற்றிய சுந்தரேசன் அவரது வீட்டிலிருந்து அலுவலகத்திற்கு நடந்து சென்ற விவகாரத்தின் தொடர்ச்சியாக அண்மையில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இதற்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் அனைத்து தரப்பு மக்களும் கடும் விமர்சனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் மதுவிலக்கு DSP சுந்தரேசனின் குற்றச்சாட்டுகளை விசாரித்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மயிலாடுதுறை பேருந்து நிலையம் அருகில் நீதிக்கான கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. தமிழர் தேசிய முன்னணி மாவட்ட செயலாளர் பேராசிரியர் முரளிதரன் முன்னெடுப்பில் நடைபெற்று வரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்சி பாகுபாடின்றி பல்வேறு கட்சி நிர்வாகிகள், விவசாயிகள், வழக்கறிஞர்கள், வணிகர்கள், ஓய்வூதியர்கள், பொதுமக்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று உள்ளனர். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி, நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் நிர்வாகிகள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று உள்ளனர்.
மயிலாடுதுறையில் சமீபத்திலே பணியிட நீக்கம் செய்யப்பட்ட நேர்மையான மனிதர் DSP சுந்தரேசன் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை கண்டித்து இந்த நீதிக்கான கூட்டமைப்பு சார்பிலே இங்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அதில் அவர் கூறிய குற்றச்சாட்டுகள் குறித்து உடனடியாக தமிழக அரசு விசாரணை செய்ய வேண்டும். அவர் வந்து வைத்த குற்றச்சாட்டுகள், இங்கே இருக்கக்கூடிய பாலச்சந்திரன் எஸ்பி இன்ஸ்பெக்டர் தான் என்னுடைய பணி நீக்கத்துக்கு முக்கியமான காரணம். என்னை அவமானப்படுத்தினார், எனக்கு மிகுந்த வலியை கொடுத்தார். எனவே அவர் மீதும் அதே மாதிரி எஸ்பி மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நான் எந்த விஷயமாக எஸ்பியை பார்க்க போனாலும் அவர் என்னை பார்க்க விடுவதில்லை. என்னிடமிருந்து வாகனத்தை வந்து அவர் வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு நீங்கள் எங்கே போறீங்களோ அந்த இடத்துலயே வண்டியை நிப்பாட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு 2008ல் பணியில் சேர்ந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் பாலச்சந்திரன் அவர்கள் வந்து எனக்கு உத்தரவு போடுகிறார். நான் 1996 பணியில் சேர்ந்தவன். நான் நேர்மையாக இங்கு பணியாற்றக்கூடியவன். அவர்கள் வந்து இங்கே மணல் கொள்ளை, கள்ளச்சாராயம் எல்லாத்துலேயும் காசு வாங்கி கொழிப்பவர்கள். அது குறித்து விசாரணை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவர் சுந்தரேசன் அவர்கள் பேட்டி அளித்தார்கள். அதே தான் நாங்கள் சொல்கிறோம். அது அவர் சொல்லிய பிறகும் கூட அவர் பேட்டி அளித்த பிறகும் கூட இங்க 2 சார்ஜ் போடுறாங்க அவர் மேல. அதுல ஒன்று வந்து மதுவிலக்கு காவல் ஆய்வாளர் அன்னை அபிராமி என்பவரிடம் அவர் வந்து அவங்களை திட்டியதாகவும் அவர்களை தற்கொலைக்கு தூண்டியதாகவும் வந்து ஒரு சார்ஜ் போடுறாங்க. அடுத்தது ஒரு ஆய்வாளர் அவர் வந்து இவர் இன்னொன்று ரூம்ல உட்கார்ந்துருக்காருன்னா அவருடைய வீட்டில் இருந்த ஏசியை கொண்டு வந்து அவருடைய ரூமிலே போட்டதற்கு அதுக்கு வந்து அவரை மிரட்டி வந்து ஏசி வாங்கி வைத்ததாக கூறி இன்னொரு குற்றச்சாட்டு வந்து சொன்னார்கள். இதனால் தான் அவர் வந்து மன உளைச்சல் அடைந்தார். அவர் வந்து முதலே வேலண்டரி ரிட்டையர்மெண்ட் கேட்டார், VRS கேட்டார், அப்பயே அவரை கொடுத்துருக்கலாம். ஆனால் இந்த அரசு வந்து அவரை பழி வாங்கி இருக்கிறது. எனவே இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனடியாக தோழர் இவர் சுந்தரேசன் ஐயா அவர்களுடைய குற்றச்சாட்டுகளை அரசு விசாரணை செய்ய வேண்டும். இங்கு பணிபுரியக்கூடிய SP inspector பாலச்சந்திரனை உடனடியாக நாளைக்கே கூட அவரை வந்து உடனடியாக இடமாற்றம் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்கள் கோரிக்கை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.